ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா இந்த சாரியோட blouse cutting தான் பார்க்க போகிறோம். இது 34 சைஸ் உள்ள ப்ளவுஸ் கட்டிங்கு. இதுதான் சாரி. பிளவுஸ் கலருமே அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க, ஒரே சேம் கலர்ல. புடவை நல்லா லென்த்தாகவே இருந்துச்சு, நான் அதுலேருந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். சிம்பிளாக வந்து லேஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ வாங்க எப்படி கட்டிங் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த கிளாத் வந்து ஒரு 98 சென்டிமீட்டர் தான் இருக்கு. பரவாயில்ல, நமக்கு போதும், அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து கட்டிங் போட்டுடலாம். ஹைட்டு தான் கம்மியா இருக்கு, வித்து வந்து நல்லா அகலமாவே கொடுத்துருக்காங்க. எப்போதும் போல கிளாத்தை வந்து என்னோட சைடு வந்து ஃபோல்டிங் இருக்க மாதிரி, எனக்கு ஆப்போசிட் வந்து ஓப்பன் சைடு இருக்க மாதிரி நான் ஒரு டைம் மட்டும் கிளாத்தை மடிச்சு போட்டிருக்கேன். இது கஸ்டமரோட அளவு பிளவுஸு. இந்த பிளவுஸ்ல இருந்து பின் உயரமும் ஸ்லீவோட ஹைட்டும் வந்து அதிகமாக கேட்டிருக்காங்க. பிளவுஸ்ல இருக்க அளவை வந்து நான் எழுதி வச்சிருக்கேன். சில அளவு வந்து அதாவது செஸ்ட் வித்தும் ஆம்கோல் ரவுண்டும் அவங்களோட நான் பாடியில இருந்து எடுத்துக்கிட்டேன். மெயினா chest width, armhole round, hip இதை மட்டும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலே போதும், நம்ம ஒரு பிளவுஸ் கட்டிங் போட்டுடலாம். அது கூட ஸ்லீவோட வித்தும் ஹைட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும். இப்போ எப்போதும் போல பேக் பார்ட்டோட ஃபோல்டிங்காக ஒரு 1.5 இன்ச் வித்து இருக்க மாதிரி மார்க் பண்ணியிருக்கேன். எனக்கு கரைப்பகுதி வந்து ஈவனா இருக்கிறதுனால நான் கட் பண்ணி எடுக்கல. உங்களுக்கு அன்ஈவனா இருந்தா அதை கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த 1.5 இன்ச்சுக்கு மேல வந்து பிளவுஸோட உயரம் வந்து 14 இன்ச்சு அதை மார்க் பண்ணிட்டு லைன் போட்டிருக்கேன். அது கூட வந்து ஒரு 1/2 இன்ச்சு வந்து ஷோல்டர் ஜாயினிங்கும் சேர்த்து நான் மார்க் பண்ணிட்டு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். நெக்கு வந்து நான் அப்படியே அடிச்சு திருப்புறதுனால இந்த பிளவுஸுக்கு வந்து நான் 2.75ன்னு மார்க் பண்றேன். ஷோல்டர் வந்து 2 இன்ச்சு பிளஸ் வந்து ஸ்லீவ் ஜாயினிங்காக 1/2 இன்ச்சு சேர்த்து நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்க கிராஸ் பீஸ் கொடுத்து நெக்கு ஸ்டிச் பண்றீங்க அப்படின்னா ஒரு 1/4 இன்ச்சு முன்னாடி தள்ளியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்ப மேல மார்க் பண்ண அதே 5.5 இன்ச்சு நான் கீழேயும் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். ஆம்கோலோட உயரம் வந்து மார்க் பண்ணேன். இந்த பிளவுஸுக்கு ரெடி அளவுல இருந்து ஆம்கோலோட ஹைட்டு 5.25 இன்ச்சு மார்க் பண்றேன். பேக் நெக்கோட ஹைட் வந்து நான் 9 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மார்க்கிங் நேர் வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ஆம்கோல் ஹைட் வந்து கரெக்டா வர்றதுக்காக கொஞ்சம் தள்ளி நான் மார்க் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு மேல இருந்து மார்க் பண்ண கஷ்டமா இருந்தா நீங்க கீழ இருந்து வந்து மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு வந்து அது கரெக்டா வந்தா போதும் அந்த லைனு. இப்ப இந்த பிளவுஸோட செஸ்ட் வித் வந்து 34, 34 வந்து 4ஆல வகுத்துட்டீங்கன்னா 8.5 இன்ச்சு பிளஸ் 1 இன்ச்சு மட்டும் சேர்த்துக்கங்க. அது கூட வந்து தையலுக்கு நான் 1.5 இன்ச்சு சேர்த்திருக்கேன். செஸ்ட் வித் வந்து 9.5 இன்ச்சு பிளஸ் வந்து 1.5 இன்ச்சு தையலுக்கு சேர்த்து மார்க் பண்ணிட்டு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். அடுத்து ஆம்கோல் ரவுண்ட் வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பிளவுஸோட ஆம்கோல் ரவுண்ட் வந்து ரெண்டு சைடுமே வர்றது வந்து 16 இன்ச்சு. ஒரு சைடு வந்து 8 இன்ச்சு வர்ற மாதிரி ஆம்கோலோட ரவுண்டு போட்டு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
கஸ்டமர் வந்து நேரவே வந்து அளவு கொடுக்குறாங்க அப்படின்னா வந்து நீங்க அவங்களோட பாடியில இருந்தே ஆம்கோலோட ரவுண்டு வந்து எடுத்துக்கோங்க. எப்போதுமே நம்ம கரெக்டான வெயிட் வந்து மெயின்டைன் பண்றது இல்ல. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆம்கோலோட ரவுண்டு வந்து அப்பப்ப செக் பண்ணி பார்த்துக்கிறது நல்லது. இப்போ ஆம்கோலோட ரவுண்டு வந்து நான் லைட்டா மட்டும் போட்டுட்டு செக் பண்ணி பார்க்குறேன். 8 இன்ச்சுக்கு பதில் எனக்கு 8.5 இன்ச் வருது. 1க்கு 2 டைம் வந்து நீங்க செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அதனால நான் ஆம்கோலோட ஹைட்டை வந்து சேஞ்ச் பண்ணாம ஒரு 1/4 இன்ச்சுக்கும் கம்மியா மேலே ஏத்தி ஒரு லைன் போட்டுட்டு நான் அதுல வந்து செக் பண்ணி பாக்குறேன். இப்போ எனக்கு கரெக்டா வருது. இப்போ அந்த ரவுண்டை வந்து நான் சீடியை வச்சுட்டு நல்லா டார்க்கா போட்டு எடுத்திருக்கேன். ஆம்கோல் ரவுண்டு வந்து கொஞ்சம் தான் வித்தியாசம் வருது அப்படின்னா வந்து நீங்க அந்த ஒரு 1/4 இன்ச்சுக்கு கம்மியா வந்து நீங்க மேலே ஏத்தி போட்டோ இல்லை இறக்கி போட்டோ பாருங்க. அதுலயே வந்து உங்களுக்கு மேட்ச் ஆகலைன்னா நீங்க அதுக்கப்புறம் ஆம்கோலோட ஹைட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுங்க. நான் 1/4 இன்ச்சுக்கு கம்மியா தான் வந்து மேலே ஏத்தி போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் போட்ட ரவுண்டு தான் வந்து நமக்கு கரெக்டான அளவு. நான் நெக்கு வந்து கட் பண்ணலை, அடிச்சு திருப்புறதுனால அவ்வளோதான். பேக் பார்ட்டோட மார்க்கிங் முடிச்சாச்சு. அதை அப்படியே நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து பிளவுஸ் வந்து வெயிட்டா இல்லை அப்படின்னா வந்து நீங்க நெக்குக்கு வந்து கிராஸ் பீஸ் கொடுத்தே ஸ்டிச் பண்ணி கொடுங்க. அதான் ஃபினிஷிங் நல்லா இருக்கும். ஆனா இது அர்ஜென்ட்டுங்கிறதுனால நான் அப்படியே அடிச்சு திருப்ப போறேன். அடுத்து ஸ்லீவ் வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்லீவ்ல கிளாத் வந்து அன்ஈவனா இருக்கிறதுனால நான் மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துடுறேன். இந்த மாதிரி ரெண்டு சைடுமே வந்து நமக்கு கட் பண்ணி எடுக்கும்போது கிட்டத்தட்ட 1 இன்ச்சு கிட்ட வந்து நமக்கு லாஸ் ஆகுது. ஸோ நம்மளோட ஆம்கோல் ரவுண்டுக்கு தகுந்த மாதிரி நீங்க கிளாத்தை வந்து மடிச்சு போட்டுக்கோங்க. இது லைனிங் ஸ்லீவுங்கிறதுனால ஸ்லீவோட ஃபோல்டிங்காக நான் ஒரு 1/2 இன்ச்சு மட்டும்தான் மார்க் பண்ணியிருக்கேன். அதில் லைன் போட்டு எடுத்துக்கிறேன். லைன் வந்து கிராஸாக வந்துடும், கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக போட்டு எடுத்துக்கோங்க. ஸ்லீவ் உயரம் வந்து 5.5 இன்ச்சு ப்ளஸ் 1/2 இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து நான் 6 இன்ச்சு மார்க் பண்ணிட்டு அதே மார்க்கிங்கை கீழே நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த அண்டர் ஆர்ம் வந்து மார்க் பண்ணுறதுக்காக 3 இன்ச்சு மார்க் பண்ணிட்டு ஆம்கோலோட ரவுண்டு வருதா கரெக்டாக வருதான்னு நான் செக் பண்ணி பார்த்துக்கிறேன். தையலுக்கு ஒரு 1/4 இன்ச்சுக்கும் கம்மியாக வந்து குறையுது. அதனால நான் மேலே உள்ள கிளாத்தை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுட்டு திரும்ப வந்து லைன் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ கரெக்டாக ஆம்கோலோட ரவுண்டு வந்து 8 இன்ச்சு ப்ளஸ் 1.5 இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி இந்த சைடு வந்து ஸ்லீவோட ரவுண்டு வந்து 5.75 இன்ச்சு ப்ளஸ் 1.5 இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ ஃபோல்டிங்ல இருந்து ஒரு 1.5 இன்ச்சு இல்லை 2 இன்ச்சு வரைக்கும் நீங்க மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. அது வரைக்கும் வந்து ஆம்கோலோட ரவுண்டு வந்து ஸ்ட்ரைட்டா வரணும். உங்களுக்கு ஆம்கோல் ரவுண்டு வந்து போட வரல அப்படின்னா இந்த ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சுட்டு இந்த மாதிரி கூட நீங்க போட்டு எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் போட்டிருக்கிறது பேக் சைடு வர்ற ஆம்கோல். ஒரு அரை இன்ச்சுக்கு வந்து அப்படியே வளைவா வந்து திரும்புங்க. அதுக்கு அரை இன்ச்சு உள்ள தள்ளி மார்க் பண்ணிட்டு ஃப்ரண்ட் சைடு வர்ற ஆம்கோல் வந்து நான் வரைஞ்சி எடுத்துக்கிறேன். இவ்வளோதான் ஸ்லீவோட மார்க்கிங்ஸ் வந்து முடிச்சாச்சு. இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எப்போதும் போல நான் ஸ்லீவுக்கு ஃப்ரண்ட் சைடு வர்ற ஸ்லீவுக்கு வந்து நான் ஜாயிண்ட் கொடுத்ததுக்கப்புறம் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நான் கட் பண்ணலை. அடுத்து அவங்க கொடுத்த கஸ்டமர் கொடுத்த பிளவுஸ் வந்து ஸ்ட்ரைட் கட்டு, நம்ம வந்து கிராஸ் கட்டு தான் போட போறோம். அவங்க கிராஸ் கட்டிங் வந்து போட்டு கொடுக்க சொன்னாங்க. ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க ஃபுல் கிராஸ்ல வந்து பிளவுஸ் கட் பண்ணி காட்டுங்கன்னு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பேக் பார்ட்டோட சென்டர், அந்த நெக்கு கிட்ட வந்து நம்ம கட் பண்ணிருக்கோம்ல ஷோல்டர் கிட்ட, அதோட சென்டரும் ரிமைனிங் இருக்க கிளாத்தோட சென்டரும் ஒன்னா வர்ற மாதிரி நீங்க கிளாத்தை வந்து போட்டுக்கோங்க. அதாவது நான் மார்க் பண்ண மாதிரி மார்க் பண்ணி நீங்க கண்டுபிடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி போடுறப்பதான் வந்து ஃபுல் கிராஸ் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி கிளாத்தை போட்டுட்டு பேக்ல வந்து என்ன அளவு மார்க் பண்ணணும் அதே அளவா நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். ஷோல்டர் லைன் வந்து நம்ம மார்க் பண்ணிருக்கோம்ல, அதோட சென்டரும் இந்த கிளாத்ல வந்து இந்த கார்னர் சைடு உள்ள சென்டரும் ஒன்னா வர்ற மாதிரி நீங்க போட்டீங்கனாலே ஃபுல் கிராஸ் வந்துடும். இந்த மாதிரி மார்க் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் பேக் பார்ட்டை வந்து எடுத்துருங்க. இப்போ நான் ஆம்கோல் ஹைட்டு ஷோல்டர் இது எல்லாமே வந்து டார்க்கா வரைஞ்சி எடுத்துக்கிறேன். பேக் சைடு வர்ற ஆம்கோலுக்கு அரை இன்ச்சு உள்ளதுல அரை இன்ச்சுக்கு கம்மியா வந்து நான் டெப்த் கொடுத்துருக்கேன் ஃப்ரண்ட் சைடு வர்ற ஆம்கோலுக்கு. இப்போ கொக்கி சைடு வந்து கொக்கி தைக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணி லைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் நெக்கோட வித்து வந்து 2.75 இன்ச்சு அதை நான் மார்க் பண்ணிட்டு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். நெக்கு உயரம் வந்து 6 இன்ச்சு, அதை கரெக்டான அளவு வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இதை வந்து நான் அடிச்சு திருப்புறதுனால கரெக்டான அளவு வந்து நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். லைட்டா மட்டும் அந்த கார்னர்ல நான் பெண்டு கொடுத்து ரவுண்டு போட்டு எடுத்துக்கிறேன். அடுத்து ஃப்ரண்ட் ஹைட் வந்து 13.5 இன்ச்சு ப்ளஸ் வந்து அரை இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து மார்க் பண்ணிட்டு அதே மார்க்கிங்கை கொஞ்சம் தள்ளி மார்க் பண்ணிட்டு நம்ம லைன் போட்டு எடுத்துக்கலாம்.
மெயின் டாட் வந்து மார்க் பண்ணுறதுக்காக ரெண்டு பஸ்ட்டுக்கும் உள்ள இடைவெளி வந்து 4 இன்ச்சு நான் மார்க் பண்ணிவிட்டு லைன் போட்டு எடுத்துக்கிறேன்.
இந்த 4 இன்ச்சில் தான் வந்து சென்டர் டாட் வந்து வரும். அடுத்து கொக்கி உயரம் வந்து 3.5 இன்ச்சு ப்ளஸ் வந்து 1 இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸ்லீவ் தைக்கிறதுக்காக அரை இன்ச்சு மார்க் பண்ணி எடுத்துட்டு சைடு உயரம் வந்து 5 இன்ச்சு ப்ளஸ் வந்து அரை இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மார்க்கிங் எல்லாமே வந்து நம்ம சென்டர் டாட்ல வந்து கனெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டு டாட்டோட வித்து வந்து நான் 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சுன்னு ரெண்டு சைடுமே மார்க் பண்ணிக்கிறேன். டாட்டோட உயரம் வந்து 3 இன்ச்சுன்னு மார்க் பண்ணிட்டு நான் அந்த லைன் போட்டு எடுத்துக்கிறேன். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, கப்பு வந்து ஷார்ப்பா வேணும், அதுக்கு வந்து நீங்க மார்க் பண்ணி காட்டுங்கன்னு. கப்பு வந்து நமக்கு ஷார்ப்பா வேணும்னா நம்ம மெயின் டாட் வந்து போட்டிருக்கோம்ல, சென்டர் டாட், அதுலேருந்து வந்து ஒரு இன்ச்சு இல்லை 1.25 இன்ச்சு வந்து நீங்க அதோட டிஸ்டன்ஸ் வந்து மார்க் பண்ணீங்கன்னா கப்பு வந்து நல்லா ஷார்ப்பா எடுப்பா இருக்கும். இப்போ கொக்கி சைடு வர்ற டாட்டுக்காக அதுல சென்டர் மார்க் பண்ணிட்டு நான் லைன் போட்டிருக்கேன். இந்த கஸ்டமர் வந்து டாட் வந்து ஷார்ப்பா வேணான்னாங்க, அதனால நான் 2 இன்ச்சில் தான் மார்க் பண்ண போறேன். திரும்ப வந்து நான் மார்க் பண்ணேன் அப்படின்னா வந்து நிறைய மார்க்கிங் தெரியும். அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் தைக்கும் போது தைக்கிற வீடியோ வந்து அப்லோட் பண்ணேன்னா இதை வந்து நான் காட்டுறேன் எப்படி வந்து நான் டாட் வந்து ஸ்டிச் பண்ணேன் அப்படின்னு. இப்போ ஷோல்டர் கிட்ட வர்ற லூஸை கண்ட்ரோல் பண்றதுக்காக ஒரு 1/4 இன்ச் மட்டும் கிராஸா மார்க் பண்ணிட்டு லைன் போட்டுட்டு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இவ்வளவுதான் ஃப்ரண்ட் பார்ட்டோட மார்க்கிங் வந்து முடிச்சாச்சு. இது அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எனக்கு கொக்கி சைடு வர்ற பட்டி வந்து கொஞ்சம் ஹைட்டா தான் வரும், மேலே ஏறி வர்ற மாதிரி இருக்கும். ஆனா வந்து கஸ்டமர் வந்து அப்படிதான் கேட்டிருந்தாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி வேணாம் அப்படின்னா நீங்க வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க, அரை இன்ச் கம்மி பண்ணீங்கன்னா போதும். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் டாட்டோட வித்து எல்லாத்துட்டையும் நான் சிசர் கட்டு கொடுத்து எடுத்துக்கிறேன். செஸ்ட் வித்து பட்டி ஜாயின் பண்ற இடம்லாம் வந்து சிசர் கட்டு கொடுத்து எடுத்துக்கோங்க. அடுத்து பட்டி வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பட்டி கட் பண்றதுக்காக வந்து ஃபர்ஸ்ட் அதோட லென்த் எவ்வளவோ அதை மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சிருந்த பேக் பார்ட் மேல ஃப்ரண்ட் பார்ட்டை போட்டுட்டு ஈவனா எல்லா இடமும் ஒரே மாதிரி இருக்க மாதிரி போட்டுட்டு பட்டியோட ஹைட் வந்து எவ்வளவோ அதை மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் டாட் வரைக்கும் வந்து எனக்கு 3.5 இன்ச் வந்துச்சு. டோட்டலா பட்டியோட லென்த் வந்து 9.5 இன்ச் வந்துச்சு. பிளஸ் அரை இன்ச்சு சேர்த்து நான் 10 இன்ச்சு மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன்.
இப்போ மீதம் இருக்க கிளாத்தில் வந்து நம்ம பட்டி வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். எனக்கு கிளாத் வந்து அதிகமாக இருக்கிறதுனால பட்டியோட ஃபோல்டிங்காக நான் 1 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் அரை இன்ச்சு கூட போதும். அரை இன்ச்சில் மார்க் பண்ணிட்டு லைன் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த லைனில் பட்டியோட ஹைட் வந்து 10 இன்ச்சுன்னு மார்க் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் பட்டியோட ஹைட் வந்து 3.75 இன்ச்சு, அதை மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து மூணாவது பட்டியோட ஹைட் வந்து 3.5 இன்ச்சு, அதையும் நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இடையில அந்த வளைவு மாதிரி போட் ஷேப் மாதிரி கொடுப்போம்ல, அதுக்கு வந்து நான் 3 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மார்க்கிங் நேர் நம்ம லைன் போட்டுட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். பட்டி எப்போதும் போல நம்மளோட வீடியோல வந்து ஒரு ஒரு சைடும் 3 பீஸ் வரும். அந்த மாதிரி தான் நான் கட் பண்ணி எடுத்துக்குவேன். இதுலேயே வந்து கிளாத் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா நான் இன்னும் ஒரு செட்டு வந்து நான் அதில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கிளாத் வந்து அதிகமாகவே இருக்கு, அதனால நான் இதுல ஒரு செட்டும் மெயின் கிளாத்ல ஒரு செட்டும் கட் பண்ணி எடுத்தேன்னா எனக்கு வந்து கரெக்டா ஒரு ஒரு சைடும் 3 3 பீஸ் வந்து வந்துடும். உங்களுக்கு கிளாத் வந்து பத்தலை அப்படின்னா நீங்க வேற ஒரு கிளாத்ல கூட கட் பண்ணி எடுத்துக்கோங்க, வேற கலர்ல. ஆனா முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்க சேம் கலர் அதே கலர்ல இருக்க மாதிரி பாத்துக்கோங்க. இப்ப லைனிங்ல வந்து மார்க் பண்ணி கட் பண்ணி முடிச்சாச்சு. இதை மெயின் கிளாத்ல வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.